ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அழுகிறதா சிரிக்கிறதா அப்படின்னு வந்து தெரியலை. ஸோ இனிமேலாம் வந்து டீமுக்காக இந்தியாவுக்காக ஆட முடியுமா அப்படின்னு வந்து தெரில. ஐபிஎல் தான் ஒரு ஹோப்பாக இருந்துச்சு. இந்த சீசனில் வந்து கப்பு வாங்கினா திரும்ப டீமில் வந்து இடம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஹோப் இருந்துச்சு. பட் இப்போ அதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சஞ்சு SAMSON ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசியிருக்காரு. ஒரு ஒரு சீசன்லையுமே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ரொம்ப மோசமாலாம் ஆட மாட்டாங்க, நல்லா தான் ஆடுவாங்க, டஃப் கொடுப்பாங்க, பிளே ஆஃப் வரைக்கும் வருவாங்க. பட் பிளே ஆஃப்ல சின்ன சின்ன சொதப்பலால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வெளியேறிக்கிட்டே வந்திருக்காங்க. சாம்சனும் வந்து எப்படியாச்சும் கப்பை வாங்கி கொடுத்தரலாம் அப்படின்னு முழு மூச்சா ட்ரை பண்ணுறாரு. பட் அவரால் வந்து முடியலை. இன்னொரு புறம் வந்து ஓப்பனிங்கில் வந்து பட்லர், ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேருமே இந்த சீசனில் வந்து ரொம்ப பெரிய பர்ஃபார்மன்ஸை கொடுக்கலனாலும் ஓரளவு ஆடிட்டு இருந்தாங்க. பட்லர் போனது ஆர்ஆருக்கு பெரிய ஒரு அடியாக விழுந்துருச்சு. இன்னொரு புறம் வந்து சஞ்சு வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை இந்த சீசனில் வந்து கொடுத்தாரு. கப்பும் வாங்கி கொடுத்துருந்தாருன்னா அவர் சொல்கிறபடி கண்டிப்பாக அவருக்கு வந்து இந்தியன் டீமில் இடம் கிடைச்சிருந்திருக்கலாம். பட் அது முடியாமல் போயிருச்சு. பட் அது முடியாமல் போயிருச்சு. எஸ்ஆர்ஹெச் வந்து ஆர்ஆர் தோற்கடிச்சு ஃபைனலில் திரும்ப இன்னொரு முறை பார்த்தீங்கன்னா கேகேஆர் கூட வந்து பலப்பரீட்சை வந்து நடத்த போகிறாங்க. அந்த மாதிரி சூழலில் இந்த கேமில் தோத்த பிறகு வந்து சஞ்சு SAMSON என்ன சொல்லியிருக்காருன்னா, அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியல, ஏதோ ஒரு சின்ன சின்ன தப்பை வந்து பண்ணுறோம், தொடர்ந்து வந்து பிளே ஆஃப்ல வந்து கோட்டை விட்டுக்கிட்டே வந்திருக்கோம், எப்போ கப்பு வாங்க போகிறோம் அப்படின்னு வந்து தெரியல. இன்னொரு புறம் வந்து என்னோட ஃபியூச்சர் அப்படிங்கிறது இனிமேல் டீம் இந்தியாலாம் நான் வந்து ஆட முடியுமா அப்படின்னு வந்து தெரியல. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் டீம் வந்து நல்லா ஆடணும். ஸோ நான் இல்லை அப்படின்னாலும் டீமுக்கு தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுவேன். ஸோ அடுத்து வந்து நேஷ்னல் டீம்லேருந்து ஓய்வை வாங்கிட்டு ஐபிஎல் இந்த மாதிரி லீக்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு வந்திருக்கேன். நான் ஒரு ரிட்டையர் ஆகலை அப்படின்னாலுமே கூட வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து பெரிய டவுட்டு தான். ஏன்னா இப்போதைக்கு வந்து சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப காம்படிஷன் வந்து இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து ஐபிஎல் மாதிரி லீக்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சஞ்சு SAMSON பார்த்தீங்க அப்படின்னா சோகத்தோடு இருந்தாலும் எமோஷனலாக இருந்தாலும் ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு வந்து பேசியிருக்காரு. நன்றி.